Aarthi, எங்க அப்பா சாப்பாடு போட்டியா?
நீ மொத நவுரு.
ஏன்?
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு? நீ 6 மாசம் பாத்துக்கிற, உங்க அண்ணன் 6 மாசம் பாத்துக்கிறேன்னு தானே சொன்னாங்க.
ஆமா.
6 மாசம் ஆகி 2 நாள் ஆச்சு, இன்னும் உங்க அண்ணன் வரத்துக்கே காணோம்.
ஏய் நிறுத்துடி, எங்க அண்ணன் இன்னைக்கு வரேன்னு சொல்லிக்கிறாரு, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
உங்க அண்ணன் வராரா?
ஆமா.
பெரிய மகன் வந்ததும் அவங்க அதை செஞ்சாங்க இவங்க இதை செஞ்சாங்கன்னு சொல்லி நியாயம் கட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, 6 மாசம் கழிச்சு நீ இங்கதான் வந்தாகணும். சோத்துல வஸ்த வச்சு கொண்டுட்டு நீயா செத்து போயிட்டு நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுவேன்.
பா, சாப்பிட்டியாப்பா? கிளம்பலாமா? பா, மருமகிட்ட ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டு வந்துருப்பா.
மாமா பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க மாமா. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான நேரத்துக்கு மாத்திரை போடுங்க, பாத்து பத்திரமா இருந்துட்டு வாங்க மாமா.
சரிம்மா.
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.